எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும். என்னடா பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இல்லைங்க. நிறைய பேர் வந்து எனக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, சந்தோஷமே இல்லை, செத்துடலாம் போல் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கேட்டிருப்போம். அவங்கக்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், லைஃப்பில் நிம்மதி இல்லைன்னு சொல்கிறீங்களே, அது வந்து பணம் இருந்தால் கடையில் காசு கொடுத்து வாங்குகிற பொருளா சொல்லுங்கள்? எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது தாங்க. நம்ம வந்து நிம்மதியாக இருக்கிறதும் நிம்மதியாக இல்லாமல் இருக்கிறதும் அதுவும் நம்மக்கிட்ட தான். ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா அதை ஹேண்டில் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது நம்ம நிம்மதி. ஒரு பிரச்சனையை டெம்ப்ரவரி ஆக்கிறதும் பர்மனெண்ட்டாக நான் லைஃப் ஃபுல்லாக நான் சுமந்துட்டுருப்பேன் அப்படின்றதும் அதுவுமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. பர்மனெண்ட்டாக வச்சிட்ருக்கவங்க கிட்ட நிம்மதி எப்படிங்க இருக்கும்? அந்த பிரச்சனை வருதுன்னா அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை டெம்ப்ரவரி ஆக்கிட்டு தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டோன்னா நிம்மதி லைஃப்பில் இருக்கும். ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குங்க. நம்ம நிம்மதியாக இருக்கிறதும் நிம்மதியாக இல்லாமல் இருக்கிறதுமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அது நம்மளை மீறி போகாது. ஸோ அந்த ப்ராப்ளத்துக்கு காரணமே நம்மளாக தான் இருப்போம். ஸோ ஒரு பிரச்சனை வருதுன்னா ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யோசிங்க, இந்த ப்ராப்ளம் எதனால் வந்தது, எப்படி வந்தது, இது ஏன் இந்த அளவுக்கு பெரிய அளவில் ஆயிருக்கு, இதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் யோசிச்சுட்டு அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை வந்து பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிட்டோன்னா நம்ம லைஃப்பில் வந்து நிம்மதி வந்து இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனை வந்துகிட்டே தாங்க இருக்கும். அந்த பிரச்சனையை நம்ம வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த விதத்தில் தான் அது வந்து இருக்கும். ஸோ அது பிரச்சனை இல்லாமலாம் யார் வாழ்க்கையிலையும் இருக்காது. பிரச்சனைன்றது நம்மளுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அனுபவ பாடம், வாழ்க்கை பாடம்ன்றது ஒரு பிரச்சனையால் தான் நம்ம வந்து கற்றுக்க முடியும். ஸோ வந்து பிரச்சனையும் வந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. ஓகேங்களா?